குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
இன்னைக்கு 5000 பக்கம் சார்ஜ் ஷீட்டுங்க. ஆட்டோ சங்கருக்கு பிறகு பெரிய சார்ஜ் ஷீட்டு இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ,
ஆட்டோ சங்கருக்கு 11,200 பக்கம்.
இப்போ சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க அப்படிங்கும்போது தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா? இல்லை சாட்சிகளை கலைக்கப்படுமா கலைக்கப்படாதா?
அதான் நான் சொல்கிறேன், தண்டனை கிடைக்கும் கிடைக்காதுங்கிற பற்றி நான் சொல்ல விரும்பலைன்னு சொல்லிட்டேன். ஏன்னா இது காவல்துறையோட வேகம் தான், இன்னமும் யாரோட வேகமும் இல்லை. போலீஸோட வேகம் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ வேகமாக கேஸ் சீக்கிரம் நடக்காது. வழக்கு வந்து ரிவர்ஸில் போயிட்டு பொன்னைப்பாடுலேருந்து இப்படி ஆரம்பித்து கடைசியாக போய் நின்னது நாகேந்திரன்ட்ட. நாகேந்திரன்ட்டு ரிவர்ஸில் வர ஆரம்பிச்சிட்டு வழக்கு. நான் நேயர்கள் கேட்கலாம், நாகேந்திரன் ஜெயிலில் இருந்தார் எப்படி சார் ஏ1 மாறினார் அப்படின்னா, இவங்க
இல்லை சார், இப்போ ஜெயிலில் இருந்துட்டு இது மாதிரி திட்டம் திட்ட முடியுமா எப்படி?
ஏன் முடியாது?
ஆனால் சிபிஐக்கு மாத்திரம் அந்த அளவுக்கு போகுமா சார்?
அவர் அமரர் ராமஜெயம் அவர் படுகொலை இன்ன வரைக்கும் சிபிஐ கண்டுபிடிக்கல. மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் சங்கர சுப்பு அவருடைய மகனுடைய படுகொலை இன்ன வரைக்கும் சிபிஐ கண்டுபிடிக்கல. சிபிஐ எதையும் பெற்றா ஒன்றும் கண்டுபிடிச்சதா எனக்கு தோணலை.
ஆனால் இந்த வழக்குல sambo senthil வந்தால் தான் வழக்கு முடியுமா அப்படி சார்?
எல்லாரையும் வரவழைச்சு தான் நடத்துறதுன்னு எங்கே இருந்து நடத்துறது? பல பல கேஸில் பல பேர் இல்லைங்க. நான் நடத்துகிற சில கொலை வழக்கில் ஒரு ஆளுங்களே இல்லை, உண்மையிலே இல்லை, எங்கே இருக்கானே தெரியல. நான் ஒரு அக்யூஸ்னா என்னோட ரோல் என்ன? என் ரோலுக்கான நியாயமான தர்க்கங்களை நான் வச்சுட்டு வெளியானா போதும். நான் ஒன்றும் உங்களை கோத்துடவோ அவரை கோத்துடவோ தேவையில்லை. கத்தியால் கொலை செய்தாருன்னு சொல்கிறாருன்னா அதில் கொடுவாள்னு போட்டிருக்கோம். கோர்ட்டில் மார்க்கிங் டாக்குமெண்ட் ஒன்று காமிப்பாங்கல்ல, கொடுவாளை காமிப்பாங்க. இது வேற கத்தி வேறங்கய்யா, ஒரு கேஸே பார்க்கல, ஐ விட்னஸே இல்லையே அவர் அப்படின்னு ஸ்டாண்ட் எடுக்கலாம். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா கொலை செஞ்சாங்களான்னு பார்க்கறது வழக்கறிஞர் வேலை அல்ல.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே வர்றோம். ஜூலை 5ஆம் தேதி ஆரம்பிச்சது. பல இன்டர்வியூ நம்மளே நேரடியாக பேசியிருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்பியம் போலீசார் வந்து இன்னைக்கு வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கோட பின்னணி என்ன சார்?
இல்லை, ஆக்சுவலாக காவல்துறை கமிஷனர் அருண் சார் வந்து அதை ஏற்கனவே சொன்ன தகவல் தான். நான் சார்ஜ் ஷீட் ஒரு வாரத்தில் போட்டுறேன் அப்படின்னு.
விரைவில் போட்டுருவோம் அப்படின்னாரு.
ஏன்னா சார்ஜ் ஷீட் விரைவில் போகிறதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. சாட்சிகள் கலைக்கப்படாது, தடயங்கள் அழிக்கப்படாது. ப்ளஸ் இந்த ஆறுன கஞ்சி பழங்கஞ்சின்னு கிராமத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஒரு விஷயம் வந்து லேட் ஆயிடுச்சுனாலே தாமதிக்கப்படும் நீதி மறுக்கப்படும் நீதிக்கு சமம்.
கண்டிப்பா
இப்போ சார்ஜ் ஷீட்டு போட்டாச்சு, ஆல்ரெடி தான் எல்லாரும் குண்டாஸ் போட்டாங்க.
25 பேர் குண்டாசு.
ஏன்னா இன்கேஸ் சார்ஜ் ஷீட் போட முடியல இந்த டைமுக்குள்ளனா 90 நாள் அவங்க மேண்டேட்ரி பெயிலே வெளில வந்துடுவாங்க.
ஓ,
ரிமாண்ட் கோர்ட்டு, எக்மோர் கோர்ட்டே அவங்கள பெயிலில் விட்டுரும். ஏன்னா சார்ஜ் ஷீட் ஃபைல் கிடையாது. இப்போ சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆனதுட்டு முறையாக அவங்க டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் பெயில் வாங்கி தான் வெளியில் வரணும். ஒன்று. அடுத்தது குண்டாஸில் இருக்காங்க. இப்போயே சார்ஜ் ஷீட் இப்போ அடுத்த ஹியரிங் அவங்க கோர்ட்டுக்கு வர்றாங்க இல்லையா, இந்த ஹியரிங் சப்மிட் பண்ணியிருப்பாங்க கோர்ட்டில். இது நம்பர் ஆகும், சார்ஜ் ஷீட் நம்பர் ஆகும். சார்ஜ் ஷீட் நம்பரை அடுத்த ஹியரிங் வர்றாங்கல்ல, அடுத்த ஹியரிங் வரக்குள்ளே அவங்க கையெழுத்து வாங்கி அவங்களுக்கு சார்ஜ் ஷீட் இஷ்யூ பண்ணி கன்சர்ன் ட்ரையல் கோர்ட் இருக்குல்ல, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டா இல்லாத ஏடிஜி கோர்ட்டு எதை வேணுமோ concern district court, trial court, murder case trial கோர்ட்டுக்கு போயிடும்.
இந்த வழக்கு எக்மோரை விட்டு அங்கே ட்ராவல் ஆகிடும். ட்ராவல் ஆகிட்டுனா உள்ளே இருக்கிறதுட்டு கொஸ்டின் கேட்குறது தான் ஈஸி. வெளியில் இருந்தால் அப்ஸ்காண்டில் இருப்பாங்க அக்யூஸ்டு, கொஸ்டின் கேட்க முடியாது.
ஆமா,
இப்போ சம்பவத்தில் ஸ்பிட்டப் தான், அதாவது அவரோட போர்ஷன் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு தான் வழக்கு நடக்கும். ஏன்னா அவர் பிடிக்கிற வரைக்கும் அப்படி தான்.
முடிய வாய்ப்பு இருக்கா சார்? வழக்கு முடிய வாய்ப்பு இருக்கா?
இல்லை, என்னோட கணிப்புப்படி அவங்கள விட்னஸ் ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க, அவ்வளோதான். இன்னொரு ஹியரிங்கில் வந்து நம்பர் பண்ணி அடுத்த ஹியரிங்கில் கையில் சார்ஜ் ஷீட் இஷ்யூ பண்ணுவாங்க.
தேடப்படும் குற்றவாளியா அறிவிப்பாங்களா எப்படி?
இஷ்யூ போட்டு அடுத்த கோர்ட்டு வாய்தாவிலேருந்து அங்கே போயிடுங்கன்றவாங்க. இவங்க கிட்டத்தட்ட குண்டாசை ரியோக்கு ஆகிறதுக்குள்ளே விட்னஸ் ஏற ஆரம்பிச்சிடும். விட்னஸை போலீஸ் ஏற்றுறதோட வேகத்தை பொறுத்து தானே, சாட்சி ஏற்றுற வேகம் அது காவல்துறை கையில் தான் இருக்குது. சர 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 சரன்னு ஏற்றணும், ஏற்றுனா கிட்டக்கிட்டுன்னு வந்துடும். இவங்களை வந்து ரெண்டு பேரையும் வந்து அப்ஸ்கான் சார்ஜ் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. யார்? சம்பவ செந்திலையும் முட்டைகிருஷ்ணன் 28+2 அப்ஸ்காண்ட் சார்ஜ் ஷீட்டை காமிச்சு வழக்கை நடத்த ஆரம்பிச்சிருவாங்க.
மொட்டை கிருஷ்ணன்.
என்னோட கணிப்பு சரியாக இருந்தால் இதுதான். ஏன்னா இது காவல்துறையோட வேகம் தான், இன்னும் யாரோட வேகமும் இல்லை. போலீஸோட வேகம் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ வேகமாக கேஸ் சீக்கிரம் நடக்க ஆரம்பிச்சிடும்.
இதுல வந்து அதாவது A1 accused வந்து nagendran,
Nagendran, A2 Sambhavam Senthil, A3 Aswathaman.
Sambo Senthil.
வழக்கு வந்து ரிவர்ஸில் போயிட்டு பொன்னைப்பாடுலேருந்து இப்படி ஆரம்பித்து கடைசியாக போய் நின்னது நாகேந்திரன்ட்ட. நாகேந்திரன்ட்டு ரிவர்ஸில் வர ஆரம்பிச்சிட்டு வழக்கு. ஏன்னா ஒட்டுமொத்த கொலையும் நாகேந்திரன் அண்ட் கோஸ்க்காக தான் நிறைவேறி இருக்கு. இவங்க தான் ஃபுல்லாக பிளான் பண்ணி இறக்கியிருக்காங்களோ அக்யூஸ்டு அவங்களாயிடுறாங்க, அவ்வளோதான். ஒரு அக்யூஸ்டு முன்ன பின்ன மாற்றுறதுங்கிறது அந்த குற்றத்துடைய ரோலை பொறுத்தது தான். உங்களுக்கு என்ன ரோல் இருந்திருக்கு? நாகேந்திரன் சம்பவ இடத்துலேயே கிடையாது, உண்மை தானே, ஜெயிலில் தானே இருந்தார் அப்படின்னு கேட்கலாம் ஒரு கேள்வி.
ஆமா,
இல்லைப்பா நான் நேயர்கள் கேட்கலாம், நாகேந்திரன் ஜெயிலில் இருந்தார், எப்படி சார் A1 மாறினார் அப்படின்னா, ஒட்டுமொத்த கான்ஸ்பிரசி, அந்த கொலை சதி திட்டம் தீட்டுதல் யாரோ அவங்க தான் A1.
எப்படி ஸ்கெட்ச் போட்டிருப்பாரு?
அதுதான் அப்படிதான். இவங்க
இல்ல சார், இப்ப ஜெயில இருந்துட்டு இது மாதிரி திட்டம் திட்ட முடியுமா எப்படி?
ஏன் முடியாது? ஜெயிலேருந்து என்ன செய்வோம்? எல்லாம் செய்யலாம், எல்லா திட்டமும் திட்டலாங்க. ஜெயிலேருந்து ஏன் தீட்ட முடியாதுன்னு சொல்லுங்க முதல்ல. நான் இருக்குங்க, ஃபோனில் வச்சுருக்காங்க.
எல்லாமே வசதி இருக்கா எப்படி? ஃபோன் வசதியெல்லாம் இருக்கா?
நம்ம நேரடியாக அங்கீகாரமாக என்னால் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ஃபோன்லாம் இருக்க தான் செய்யுது. அப்போக்கப்போ ஆண்ட்ராய்டு ஃபோன் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. புழல்லேருந்து எல்லா ஜெயிலையும் பிடிக்க தான் செய்கிறாங்க. பிசிபி ஃபோன் இருக்குது, அதில் வந்து இந்த மாதிரி திட்டமிடுதல்லாம் சொல்ல முடியாது. மனுவில் போய் பார்க்குறாங்க, அதில் சொல்லலாம். வழக்கறிஞர் மனு போகிறாங்க. எப்படி ஒன்று நியூஸ் கன்வே பண்ணுறேன்னா பண்ணலாம். என்கிட்ட ஒரு செய்தி சொல்லி இது நேரத்தை சொல்லுங்கன்னா அது நல்ல செய்தியாக இருந்தால் சொல்ல முடியும், கெட்ட செய்தியாக இருந்தால் நான் சொல்ல மாட்டேன். இல்லைன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நான் கன்வே பண்ண மாட்டேன். இன்றைக்கி வரைக்கும் நான் அப்படி தான் இருக்கேன். இந்த மாதிரி செய்திகள் நான் சொல்லக்கூடாதுண்ணே. நீங்கள் உங்கள் எப்படி மூவ் பண்ணணும் அப்படி மூவ் பண்ணி சொல்லிக்கங்க, பட் நான் சொல்லக்கூடாது. அடுத்த கட்ட மூவெல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது. வழக்கு விஷயமா பேசுங்க, நான் வழக்கு விஷயமா ஹெல்ப் பண்ணுறேன். அது அது எல்லோரும் அப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது.
கண்டிப்பா. ஆனா அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில வந்து பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா A+ ரவுடிகள் தான் இதுல வந்து ஆஜராயிருக்காங்க. ஆனா ஜெயில இருந்த நாகேந்திரன் எப்படி சார் நம்பர் 1 குற்றவாளி வந்தாரு?
நாகேந்திரன் அவர் எத்தனை வருஷம் அவர் பழமையான முன்னாள் டான், அவர் பழமையான டான் அவர். இன்றைக்கி வரைக்கும் நாகேந்திரன் ஸ்டார் வேல்யூ குறையாம தானே இருக்குது.
ஓ,
நாகேந்திரனுக்கும் ஒரு பெரிய மரியாதை இருக்குங்க, ஸ்டார் வேல்யூன்னு ஒன்று உண்டு.
அதை நம்ம பார்க்கணும், கருத்தில் கொள்ளணும். ஏன்னா வடசென்னை வந்து சேரா, பெஞ்சமின், வெள்ளரவி, அவங்க சுப்பையா, யார் சேராவோட சித்தப்பா சுப்பையா, அவங்க எல்லாமே போன பிறகு நாகேந்திரன் கையில் ரொம்ப நாள் இருந்திருக்கு அந்த வட சென்னை, அந்த போர்ட்டு எல்லாம் இருந்திருக்கு. நாகேந்திரன்ட்ட பயிற்சி பள்ளியில் இருந்தவர் தான் ஆம்ஸ்ட்ராங்கும் கூட. அந்த அந்த குட்டையில் அந்த அவருடைய ஷேடோவில் இருந்தவர் தான் நான் ஆம்ஸ்ட்ராங்குமே.
ஓ,
அதில் ஒன்றும் மறுக்க இயலாது. வடசென்னையில் பல ரவுடிகள் நாகேந்திரனுடைய
இல்ல இருந்தாலும் இப்ப ஒரு ஆயுள் தண்டனை கைதி சார், கிட்டத்தட்ட 10-15 வருஷமா உள்ளே இருக்காரு. அப்படிங்கும்போது உள்ள அவருக்கு சேஃபா இருந்திருக்குமா எப்படி?
25 வருஷமும் உள்ளே இருக்காரு.
ஆமா, அப்படிங்கும்போது எப்படி இவ்வளவு பிளான் வெளில இருந்து பண்ணியிருப்பாரு?
இல்லைங்க, பிளான் பண்ணுறதுக்கு மூளை மட்டும் போதுங்க, வேற என்னங்க வேணும்? மூளை மட்டும் எக்ஸிக்யூஷன், இதை பண்ணு, நீ இதை பண்ணு, இதை பண்ணுனா பண்ண போகிறாங்க. அதெல்லாம் விசாரணையில் காவல்துறை தான் நிரூபிச்சாகணும். அதுக்கு ஒன்றும் அதை வேறு வழியே கிடையாது. எவனா போட்டிருக்கலாம், எவனானா நாகேந்திரனுக்கு தண்டனை ஆகுங்கிறதுலாம் எனக்கு அவ்வளோ நம்பிக்கையெல்லாம் இல்லை.
வெளில வந்துடுவாங்கிறீங்களா அப்படி?
வெளியில் வர முடியாது. அவர் ஆல்ரெடி ஒரு கான்விக்ட்டுங்க. அவர் ஆல்ரெடி கான்விக்டாக உள்ள யார், ஸ்டான்லி சண்முகம் மர்டரில் ஒரு கான்விக்ட்டு.
ஆமா
அப்போ அவன் கேஸில் 10 வருஷம் தண்டனை உள்ளவங்க எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க. ஆனால் அப்போ நாகேந்திரனுக்கு 2 கிரிமினல் கேஸ் பெண்டிங் இருந்துச்சு. ஜெயலலிதாவோட ஜீவோ, ஜெயலலிதாவுடைய பொறுப்பில் இருந்தவர் தான் ஸ்டான்லி சண்முகம்.
ஆமா,
அப்போ நாகேந்திரன் விடக்கூடாதுங்கிறது ஜெயலலிதாவோட பெரிய இதாக இருந்தால் அதுக்காக வேண்டி தான் அழுத்தினாங்க. ஏடிஎம்கேட அழுத்தல் தான் அது. அதில் தான் நாகேந்திரன் உள்ளே இருந்தாப்புல. அவரோட இருந்த கோஐக்யூஸ்லாம் வெளியே வந்துட்டாங்க அந்த கேஸில். இப்போ இந்த கேஸ்லோட ஆகிட்டு இனிமலுக்கு வெளியில் வர்றதுங்கிறது இதை முடிச்சாதான் வரலாம். பல குழப்பம் இருக்குல்ல.
கண்டிப்பா சார். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வந்து பாத்தீங்கன்னா பொன்னியம்பாடியில் ஆரம்பிச்சு கடைசியா வந்து நின்னது செல்வ கிட்ட. ஏன்னா பிஎஸ்பி தரப்பு வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க நாகேந்திரன் aswathaman 2 பேரையும் தாண்டி இதுல வந்து செல்வ சேருங்க, அவரையும் விசாரணை பண்ணுங்க சொல்லி அழுத்தம் கொடுத்துட்டே இருக்காங்க. குறிப்பா ராகுல் காந்தி வரைக்கும் லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இது ஏன் சார் நாகேந்திரன் aswathaman நிக்குது, செல்வ ஏன் விசாரணை பண்ணல?
இல்லை, செல்வ பெருந்தகை மேலே இவங்க ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. யார் மேலே வேணுமோ குற்றச்சாட்டு அவங்க சொல்லலாம். ஏன்னா பாதிப்பு அவங்க சைடு இருக்குது, இழப்பு வந்து அவங்க சைடு. யார் ஆம்ஸ்ட்ராங்கோட இழப்பு வந்து அவங்க குடும்பத்துக்கான இழப்பாக இருக்குது. இழப்பு வந்து அவங்களுக்கு பெரிய கட்சி தலைவர் இழந்துட்டாங்க, அந்த சமுதாய மக்கள் இழந்திருக்காங்க, அவங்க வீட்டுக்கு அவங்க குழந்தைக்கு அப்பா இல்லை, அம்மா கணவன், மனைவிக்கு கணவன் இல்லை, இழப்பு பெருசு அவங்களுக்கு. அது என்ன உயர்நீதிமன்றமே சொன்னிச்சு, loss is highly huge loss, அதில் மாற்றமே கிடையாது. அப்போ நான் அவங்களுக்கு வந்து நியாயமாக அவங்க யார் யார் மேலே சந்தேகப்படுறாங்களோ அதை அவங்க சொல்லலாம். ஆனால் பட் அதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு அவங்கள்ட்ட இருக்குது. இது திருப்தி இல்லைன்னா அவங்க சிபிஐக்கு மாற்றிக்கலாம், பெட்டர், ஒன்றுமே இல்லை.
கேட்டா மாத்திர முடியுமா அப்படி?
கோர்ட்டில் போட்டு மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சிபிஐக்கு மாற்றிக்கலாம்.
ஆனா சிபிஐக்கு மாத்திரம் அந்த அளவுக்கு போமா சார்? ஏன்னா இப்ப எல்லாம் A+ ரவுடிகள்
போகாது போகாது போகாது, வேஸ்ட் வேஸ்ட். ஏன்னா சாத்தான்குளம் பென்னிக் ஜெயராஜ் கொலை சிபிஐக்கு போச்சு, இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை. பணத்தில் ட்ரில்லு போட்டு மேலே ட்ரில்லு போட்டு பணத்தை எல்லாம் பாருங்க,
ட்ரெயின்ல.
வடக்கன்ஸுன்னு ஒரு வார்த்தையோடு முடிச்சுக்கிட்டானுவான், இன்ன வரைக்கும் அக்யூஸ் பிடிக்கல. சென்னை பெரம்பூரில் ட்ரெயின் எடுத்துகிட்டு போய் 3 ஸ்டேஷன் தாண்டி பெரம்பூரில் போய் ஆக்சிடென்ட் ஆச்சு பாருங்க. சென்ட்ரலில் நிற்கிற ரயிலை ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறான். நடுவில் பேசின் பிரிட்ஜ் இருக்குது, வியாசர்பாடி ஜீவா இருக்குது, அதுல எல்லாம் நிப்பாட்டவே இல்லை இந்த ட்ரெயினை.
பெரம்பூருக்கு
இப்போ இல்லை, இதை பவர் ஷடவுன் பண்ணி தான் ட்ரெயின் போயிருக்காது. பார்த்துங்க ரயில்வே லட்சணத்தை. பெரம்பூரில் போய் ட்ரெயினுக்கு ட்ரெயின் அடிச்சுது. கடைசியாக அவன் பைத்தியன்னு முடிச்சிட்டாங்க. அண்ணன் மரியாதைக்குரிய KN Nehru அவருடைய சகோதரர் திரு மரியாதைக்குரிய ராமஜெயம், அவர் அமரர் ராமஜெயம் அவர் படுகொலை இன்ன வரைக்கும் சிபிஐ கண்டுபிடிக்கல. மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் சங்கர சுப்பு அவருடைய மகனுடைய படுகொலை இன்ன வரைக்கும் சிபிஐ கண்டுபிடிக்கல. சிபிஐ எதையும் பெற்றா ஒன்றும் கண்டுபிடிச்சதா எனக்கு தோணலை. ஏன் ராஜீவ்காந்தி படுகொலையிலேயே கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷங்கள் கழித்து 25 26 வருஷம் கழித்து ரகோத்தமன் சிபிஐ ரிட்டையர்ட் ஆஃபீஸர், நிறைய அரசியல் தலையீடு இருந்தது, பேரறிவாளனுக்கெல்லாம் ரோல் இருந்ததா எனக்கு தெரியலன்னு சொல்கிறாரு. அப்போ எப்படி உங்களை நினைக்கிறது? You are not fair, ஒரு என்கொயரி not fair. But இது அப்படி கிடையாது. இன்னைக்கு 5000 பக்கம் சார்ஜ் ஷீட்டுங்க. எனக்கு தெரிஞ்சு ஆட்டோ சங்கருக்கு பிறகு பெரிய சார்ஜ் ஷீட்டு இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ,
ஆட்டோ சங்கருக்கு 11,200 பக்கம் சார்ஜ் ஷீட்டு. 10,000 ப்ளஸ் 1200 பழசு இருந்தது, 11,200 பக்கம். அது ஆட்டோ சங்கர் கேஸ் யாராலும் இப்போ நடத்த முடியல. அது என்னென்னு நடத்துறது, எவ்வளோ நடத்துறது, எவ்வளோ பேர் விசாரிக்குது, 5000 பக்கம் அது டீட்டெயில்டாக போட்டு ஏற்றிட்டாங்க.
இப்போ அதான் இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலையும் இதே மாதிரி நீர்த்து போமா அப்படி சார்?
இல்லை, நான் I am not judge, நான் அதை சொல்லக்கூடாது. வழக்கு எல்லாமே காரண காரியம்லாம் சரியாக இருக்கணும் நீதிமன்றத்துக்கு. அப்போ தான் நீதிமன்றம் தண்டனை கொடுக்க முடியும். எல்லாமே சரியாக இருக்கா, சார்ஜ் ஷீட்டில் என்ன போட்டிருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும். நம்ம இவ்வளோ நாள் வந்து நம்ம அந்த கொலை நடந்தது மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதுலேருந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
ஃபஸ்ட்டு நாள்லேருந்து டே 1லேருந்து நான் பேட்டி கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி வந்து எனக்கு உடல்நிலையே சரியில்லை, இருந்தாலும் இது ஒரு ஃபினிஷிங் டச் வந்திருக்குங்கிறது தான் நான் இன்டர்வியூக்கே வந்தேன். அதனால் வழக்கை சார்ஜ் ஷீட்டு போட்டிருப்பாங்க, குற்றங்கள் இருக்குது. இவங்க எல்லாரும் குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் தானே, யாரும் we are not convicts. விசாரணை நடத்தணும் நீதிமன்றத்தில்.
நிரூபிக்க வேண்டியது நீதிமன்றத்தில்.
அரசு தரப்பு, போலீஸு, கவர்மெண்ட் பிபி இவங்களோட வேலை அது. அதை நிரூபணம் பண்ணுறது. சாட்சியெல்லாம் சரியாக சொல்லணும். விட்னஸ் போட்டிருப்பாங்க, யார் போட்டாங்கன்னு வரைக்கும் தெரியாது நமக்கு, சார்ஜ் ஷீட்டை பார்த்தா தெரியும். சாட்சியெல்லாம் சரியாக சொல்லணும்ல. ஆளாளுக்கு மாற்றி மாற்றி சொன்னால் என்ன செய்ய முடியும்?
கண்டிப்பா.
எல்லாத்தையும் இணைச்சி சொல்லணும். பொண்ணுண்டு சோப்பு கம்பெனி வரைக்கும் வந்து பதில் சொல்லி ஆகணும். உண்டா உங்கள் இடத்த அவர் டீல் பண்ணாரா, போட்டிருப்பாங்க சாட்சியான்னு நினைக்கிறேன். அதை வந்தால் தானே உங்களுக்கு கேஸை சுற்றி வர முடியும்.
ஆமா,
பிரேமா பேசிங்கிறது அதுலேருந்து தான் உருவாகும். அஞ்சலைகிட்ட கேட்பாங்க, ஆற்காடு சுரேஷ் கொலையை பற்றி பல விஷயங்கள் மிங்கிளாயிருக்கு.
பல கொலையும் வெளியில வருமா எப்படி சார் இந்த விசாரணையில?
ஆமாம், நிச்சயமாக வேறு என்னெல்லாம் நடந்திருக்குன்னு தெரியணும்ல. ஆற்காடு சுரேஷோட கொலையில் வந்து ஆம்ஸ்ட்ராங் தலையிட்டாருன்னு அவங்க ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. பொன்னைபாலு அஞ்சலையெல்லாம் அது அவங்க ரோலு. aswathaman aswathaman ரோலை கேட்பாங்க, எப்படி இவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சிங்க அப்படின்னு. நாகேந்திரன்ட்ட எப்படி இந்த பிளானை போட்டு கொடுத்தீங்கிறது. அப்போ அஸ்வத்தாமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்க்கும் என்ன எதிர்ப்பு? அப்போ சோப்பு கம்பெனி மேட்ரு தான். அப்போ அதை நிரூபிக்கணும்ல.
கண்டிப்பா.
சோப்பு கம்பெனி வந்து சொல்லணும்ல, ஆமாங்க இந்த மேட்ரை வந்து ஆம்ஸ்ட்ராங் தான் டீல் பண்ணார், அதுவும் கூட வேகமாக தம்பி aswathaman வந்து எங்கள்கிட்ட பணம் கேட்டாப்புல நான் கொடுக்கலங்கிறதெல்லாம் வந்தால் தானே அது நிரூபிக்க முடியும். அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னு சோப்பு கம்பெனி சொன்னால் என்ன செய்ய முடியும்?
கேஸ் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அவ்வளோ ஈஸி இல்லைங்க.
சம்மந்தப்பட்டவர் ஆம்ஸ்ட்ராங் இல்லை.
அப்படி ஆகிடும்ல, நிரூபிக்கிறதுக்கு அவர் இல்லை இல்லைங்க.
புரியுது புரியுது சார்.
அதுதான் நான் எல்லாரும் வாட்டி சொல்லுவேன், கொலை கேஸ் தண்டனை ஆவதை விட கொலை முயற்சி கேஸு ஈஸியாக தண்டனை ஆகிடும். திருநாட் சவுண்ட் இருக்குல்ல, அது தண்டனை ஆகிடும். ஏன்னா வெட்டுப்பட்டவொடனே கூண்டில் ஏறி சாட்சி சொல்லுவான்ல, என்னை வந்தான் வெட்டினான், இந்த கத்தி எடுத்துட்டு இவன் தான், இவன் தான் கையை பிடிச்சிக்கிட்டான், இவனுக்கு எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது, அவனுக்கு எனக்கு இந்த பிரச்சனை தெளிவாக சொல்லுவான்.
ஆமா
திருநாட் சவுண்ட் தண்டனை ஆகிடும், டெஃபினட்டாக தண்டனை ஆகிடும். ரொம்ப ரேர் அதில் தப்பிக்கிறதெல்லாம் திருநாட் சவுண்டில். ஆனால் திருநாட்டும் அப்படி கிடையாது. ஏன்னா பாடி சாட்சி சொல்லாது. மற்ற சூழ்நிலை சந்தர்ப்பங்களும் ஆதாரங்களும் மட்டுமே தான் நமக்கு சாதகமாக அமையணும். அது ஒரு பெரிய விஷயம் இருக்குல்ல.
இல்லை சார், இப்போ திரு அருண் அவர்கள் பதவியேற்ற பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட பல A+ அக்யூஸ்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது இது எப்படி சார் அடுத்த நகர்வா எப்படி போகணும்னு நினைக்கிறீங்க? தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா? இல்லை சாட்சிகளை கலைக்கப்படுமா கலைக்கப்படாதா?
அதான் நான் சொல்கிறேன், தண்டனை கிடைக்கும் கிடைக்காதுங்கிற பற்றி நான் சொல்ல விரும்பலைன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அது கேஸ் போகிற போக்க பார்த்தா நம்ம கணிக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ பெரிய சென்சிட்டிவான கேஸு, பெரிய தலைவர் இருந்திருக்காரு. அதனால் என்னுடைய ஒரு அனுபவத்தில் தண்டனை கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. அதில் எத்தனை பேர் கிடைக்கும், எத்தனை பேர் விடுதலை ஆவாங்கன்னு எனக்கு தெரியல. அத்தனை பேர் கிடைச்சாலும் கிடைக்கும், இல்லை சில பேர் விடுதலை ஆனாலும் ஆவாங்க, இல்லை சில பேருக்கு 10 ஆண்டுகள், சில பேருக்கு லைஃபு, அப்படி மாற்றி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது எல்லாம் ஜட்ஜ்மெண்ட்டு. இன்னும் ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் கழித்து நடக்கிற விஷயத்தை நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. இவ்வளோ தான் என்னால் கணிச்சு அதை சொல்ல முடியும். சரிங்களா? வழக்கு இன்னும் ஒரு 2 வருஷத்தில் முடிச்சிருவாங்க.
இதுல அஸ்வத்தனுடைய ஈடுபாடு எப்படி சார் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா aswathaman தாண்டி ஒரு அரசியல்வாதி ஒரு ஆள் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது கட்சி தலைமையும் வந்து அவர் விசாரிங்க, தயவு செய்து விசாரிங்கன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் கட்சி எப்படியே நடவடிக்கை எடுக்குமா எப்படி சார்? எப்படி பாக்குறது?
இல்லை, அவர் எம்எல்ஏவாக இருக்கார். கட்சி என்ன நடவடிக்கை எடுக்கிறது? காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறைகிட்ட வந்து இவர் எப்போ விசாரணை கூப்பிட்டாலும் வர்றேங்கிறாரு. யார்? நீங்கள் செல்வ பெருந்தகை சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன், காங்கிரஸ் தலைவரை.
ஆமா
எப்போ விசாரணை கூப்பிட்டாலும் வர்றேன்னு தானே சொல்கிறாரு அவர். அது விசாரிக்கிறது காவல்துறை கையில் இருக்குது. இல்லை காவல்துறை சரியாக விசாரிக்கலன்னு நினச்சாங்கன்னா சிபிஐ தான் மாற்றிக்கணும், வேறு ஒன்றும் இதில் வழி கிடையாது. அஸ்வத்தாமன்னாக்கா அஸ்வத்தாமனை தாண்டி அவங்க அப்பாவும் அக்யூஸ்ட் ஆகிட்டார்.
ஆமா.
அப்போ அவங்க 2 பேருக்கும் விடுதலைக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா ஒரே குடும்பத்தில் 2 பேர் இருக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் சதி வேலைக்குள்ளே வந்து தான் ஆகணும். ஒருத்தர் ரிலீஸ் ஆனாலும் 2 பேர் ரிலீஸ் ஆகிடுவாங்க.
ஓ, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஒருத்தர் தண்டனை ஆனாலும் இன்னொருத்தர் தண்டனை ஆகிடுவாங்க. அதுக்கு சான்சஸ் நிறையா தானே. உங்களுக்கு எனக்கான செயின் இருக்குல்ல, அந்த செயின் வந்து ஒரு லிங்க் கட்டான இன்னொரு லிங்க் கட்டாக தான் போகுது.
ஆமா.
கட்டாவில் அந்த லிங்க்குனாக்க 2 பேரும் சேர்ந்த லிங்க் தானே அது. நடுவில் அந்த 2 லிங்குக்கு நடுவில் ஒரு ஆள் இருக்குது, sambo senthilனு. அவர் வந்தால் தான் இந்த 2 பேரும் கட்டாகுதா லிங்க் இணையுதாங்கிறது தெரியும். sambo senthilக்கு என்ன ரோல் போட்டிருக்காங்களோ இவங்க கன்ஃபெஷன் வச்சு ரோல் எடுத்திருப்பாங்க, இதுதான் sambo senthil ரோல்னு. sambo senthilகிட்ட இந்த கன்ஃபெஷன் வாங்கலை. கன்ஃபெஷன் ரொம்ப முக்கியமானது வழக்கு நடத்துவதற்கு. அதை விட்டு அது அந்த ரெண்டுக்கான லிங்க் ராடு sambo senthilஆக இருக்கார்.
ஆனா இந்த வழக்குல sambo senthil வந்தாதான் வழக்கு முடியுமா அப்படி சார்?
அப்படி இல்லை, அவரை ஸ்ப்ரெட்டப் பண்ணுறோம், அப்ஸ்காண்ட் சார்ஜ் ஷீட்னு சொல்கிறது. அவர் வந்து தலைமறைவுன்னு போட்டு மற்ற பேர் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க, கேஸ் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாரையும் வரவழைச்சு தான் நடத்துறதுன்னு எங்கேருந்து நடத்துறது? பல பல கேஸில் பல பேர் இல்லைங்க.
நான் நடத்துகிற சில கொலை வழக்கில் ஒரு ஆளுங்களே இல்லை, உண்மையிலே இல்லை, எங்கே இருக்கானே தெரியல. ஒரு டெத் ரிப்போர்ட் வச்சா போலீஸுக்கு வேலை முடிஞ்சிடும், நமக்கு வேலை முடிஞ்சிடும், சீக்கிரம் நடத்தி விட்டுறலாம்.
ஆமா,
நான் வேற ஒரு அக்யூஸ்ட் நடத்துகிறேன், ஒருத்தன் அந்த கேஸில் இல்லை, கோ அக்யூஸ்டும் இல்லை, எல்லாம் ஐஓ வரைக்கும் வந்து நிற்கிது கேஸ். ஐஓ தான் ஏறணும் அடுத்தது லாஸ்ட்டு. அவன் வராமல் எப்படி கேஸை ஏற்றுறது?
கண்டிப்பா.
அப்புறம் இந்த வாட்டி தான் மனு கொடுத்து ஸ்பிட்டப் பண்ணுங்க, அவன் இல்லை நாங்கள் மட்டும் நடத்திட்டு போகிறோன்னு அதை அப்ஸ்கான் காமிச்சிருவாங்க. அவனை காமிச்சிட்டு இருக்கிற ஆள் தண்டனையா இல்லை விடுதலையா அது நடக்கிறது நடந்துடும். ஆனால் இவங்க தண்டனை பெற்றுட்டாங்க விடுதலை ஆகிட்டாங்கிறது காரணத்துக்காக அந்த அப்ஸ்கான்லேருந்து வர்றவனுக்கும் அதே தண்டனை தான் நீங்கள் நினச்சிக்காதீங்க.
ஓ,
இவர் விடுதலை அவங்கள விடுதலை செஞ்சுட்டாங்க, நம்ம வந்தாலும் நம்மளும் விடுதலை தான் நினைக்கிறது தப்பு, மாறிடும். இல்லை அவங்களுக்கு தண்டனை ஆகிட்டு நமக்கு தண்டனை தான் ஆக போகுதுன்னு நீங்கள் வர வேண்டிய அவசியமும் இல்லை. உங்களோட ரோல் என்ன? ஒரு 28 30 அக்யூஸ்டில் உங்கள் ரோல் என்ன? உங்கள் நேம் என்ன? ஆண்டனி. ஆண்டனியோட ரோல் என்ன இதில்? நான் ஒரு அக்யூஸ்ட்னா என்னோட ரோல் என்ன? என் ரோலுக்கான நியாயமான தர்க்கங்களை நான் வச்சுட்டு வெளியானா போதும். நான் ஒன்றும் உங்களை கோத்துடவோ அவரை கோத்துடவோ தேவையில்லை. என்னோட ரோல் ஐயா நான் இதை செய்யலை, எனக்கு இது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற விஷயத்தில் நம்ம ஆதாரங்களை திரட்டி கொடுத்தா போதும்.
இதுல வந்து எப்படி சார் இப்ப பொன்னியபால் ஆரம்பிச்சு செயின் லிங்காவா போயிட்டே இருக்கு, கடைசியில வந்து aswathaman வந்து முடியுது அப்படிங்கும்போது இதை திரும்ப நீதிமன்ற தனியா விசாரணை நடத்துமா எப்படி சார்?
நீதிமன்றத்தை விசாரிக்கிறதுலாம் வேலை கிடையாது. நடக்கிற சாட்சிகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கறது தான் வேலை.
போதுமான சார்ஜ் கிடைச்சா போதும்.
காவல்துறை தான் விசாரணை, விசாரணை காவல்துறை, ட்ரையல் கோர்ட்டு தான் விசாரணை, நீதிமன்றம் அங்கே நடக்கும். நீங்கள் என்ன சாட்சி சொல்கிறீங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அரசு தரப்பு என்ன சொல்கிறீங்க, இது போக போலீஸ் காவல்துறை மேலேயும் சாட்சிகள் மேலேயும் நீதிபதி சில கேள்விகள் போடுவதற்கு அவருக்கு அதிகாரம் இருக்குது.
ஓ,
அதான் இன்ஹெரண்ட் பவர், தன் விருப்ப உரிமை அதிகாரம், ஓன் டிஸ்கிரிப்ஷன் பவர். இன்ஹெரண்ட்டுங்கிறது அளவறியாத அதிகாரம். ஓன் டிஸ்கிரிப்ஷன் பவர், தன் விருப்ப உரிமையில் நான் விடுதலை பண்ணுறேன்னு கொடுக்கலாம். என்னோட சுய விருப்பத்தின்பால் இவரை விடுதலை செய்கிறேன், என்னோட சுய விருப்பத்தின்பால் இவரை தண்டனை கொடுக்குறேன்.
நீதிபதி.
ஓன் டிஸ்கிரிப்ஷன் பவர், என்னோட சொந்த முடிவு, அது விமர்சனத்துக்கு ஆளாகாது. அப்படி பார்த்தேங்க. நீதிமன்றங்கிறது சாதாரண விஷயம் இல்லை நெறியாளரே, பெரிய வாஸ்ட் சப்ஜெக்ட், கடலை விட பெருசு அது. அது நம்ம வந்து இப்படி தான் வாழணும்னு நெறிப்படுத்துகிற இடம் இல்லை நீதிமன்றம்.
கண்டிப்பா. ஆமா,
அப்படி வாழணும்னா உங்களுக்கு ஒரே நாள் தண்டனை கொடுக்குற இடம் நீதிமன்றம் கிடையாது, விசாரிச்சு தான் கொடுக்கணும். ஆனால் எல்லாரும் புரியாமல் நம்ம இந்திய நாட்டு சட்டத்தை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. பாதிக்கப்பட்ட உங்களுக்கு எவ்வளோ நியாயமான வாய்ப்புகள் இருக்கோ அதேமாரி குற்றம் செஞ்ச எனக்கும் அவ்வளோ நியாயமான வாய்ப்புகள் இங்கே வழங்கப்படும். என்னை நிரூபதிக்க நீங்கள் ஐயோ என்ன நான் தான் குற்றவாளி நிரூபிக்க உங்களுக்கு அவ்வளோ டைம் வேணும். ஒரே நாளில் எப்படி தண்டனை கொடுக்குறது சொல்லுங்கள்?
கண்டிப்பா.
கொடுக்க முடியுமா? விசாரிக்கணும்ல. ஆம்ஸ்ட்ராங் கொலையிலே வச்சுங்க, 30 பேருக்கு ஒரே நாளில் தூக்கு தண்டனை கொடுத்துட முடியுமா? முடியாதுங்க. இதெல்லாம் விசாரிச்சோம், அதான் தனித்தனியாக விசாரிக்கணும்.
தனித்தனியா விசாரிக்கணும், தனித்தனியா.
நீதிமன்றம் விசாரிக்கும். ஒரு கொலை கேஸில் ஒரு சாட்சி சொல்லிட்டு இருக்கக்குள்ள மற்ற சாட்சிகள் வெளில தான் நிற்கணும், கோர்ட்டுக்குள்ளே வந்துடக்கூடாது. வந்தாலே சாட்சி ஜட்ஜே ஏற்றுக்க மாட்டார். எப்படி நீ சொல்கிற சாட்சியை பார்த்துட்டு அப்படியே சொல்லுவா? சிஆர்பிசியே இடம் கொடுக்கல எதுக்கு?
ஒரு விட்னஸ் சொல்ல ஒருத்தர் தான் சொல்லணும் விட்னஸ். பாக்கி விட்னஸ் கோர்ட்டு அந்த சொல்கிற கேட்குற தூரத்தில் இருக்கவே கூடாது. இப்படி நிறைய மாறுதல்லாம் வந்துட்டுங்க. முன்னாடியில் கொலைகேஸ் விட்னஸ் வந்தாக்க சீஃப் சொல்ல சொல்லிட்டு அப்புறமா கிராஸ் பண்ணுறோம்னு நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அது ரெண்டு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. ஆன் ஸ்பாட் விட்னஸ் ஏறுன அன்னைக்கே கிராஸ் பண்ணுறது ஒன்று. ஏன்னா விட்னஸு கோர்ட்டு புதுசு, அந்த படபடப்பு பதட்டம்.
ஆமா,
ஏங்க 20 வருஷமாக நாங்களே போகிறோம், எங்களுக்கே படபடன்னு தாங்க இருக்கோம். கோர்ட்டு இல்லை my Lord, கொஞ்சம் மிஸ் ஆனால் வாழ்க்கை போச்சே கிளைண்ட்டுக்கு. அந்த பதட்டம் இல்லாமல் இருக்காது. அந்த பதட்டம் நியாயமானது. அந்த பதட்டம் என்னைக்கு எனக்கு போகுதோ அன்னைக்கு வந்து கேஸு மெத்தனமாயிடும். இன்னைக்கு கோர்ட்டுனா பயம்தான். சாட்சி வருவான், கட்ட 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 கடன்னு ஆட ஆரம்பிச்சிடும். சாட்சிக்கெல்லாம் பயமாக இருக்கும் கோர்ட்டு. இந்த கூண்டில் ஏறுறதெல்லாம் ஏன்னா படமா 100 டேக் எடுக்கிறதுக்கு லைவ் இல்லை. அப்போ வந்துட்டு அன்னைக்கே விசாரிக்கக்குள்ள அந்த பதட்டத்தில் நிறைய மாறி மாறி சொல்லிடுவாங்க. ஒன்று. இன்னொன்று, சீஃப் சொல்ல விட்டு அந்த டெப்போசிஷன் இருக்குல்ல, அவங்க என்ன சொன்னாங்களோ அந்த எல்லாம் கேள்வி பதில் அது எல்லாத்தையும் காப்பி அப்ளிகேஷன் போட்டு எடுத்து படிச்சுட்டு முதல்ல கன்ஃபெஷன் என்ன கொடுத்துருக்காங்க, முன்னாடி அவங்க ஃபஸ்ட்டு விசாரணை, முதல் விசாரணை என்ன சொன்னாங்க, கேஸ் என்ன சொல்லுதுக்கு, அக்யூஸ்டு கன்ஃபெஷன் என்ன சொல்லுது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுது, எல்லாத்தையும் ஒரு அனலைஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க.
முதல்ல சொல்ல நீ என்ன சொன்ன?
ஐஓ எத்தனை மணிக்கு வந்தாங்க, என்ன பொருள் கலெக்ட் பண்ணாங்க, என்ன மெட்டீரியல் இருந்துச்சு. இதை சொல்லுவாங்க கத்தியால் கொலை செய்யும். கத்தி வேற கொடுவாள் வேற. கத்தி எடுத்து குத்துனாங்க அப்படின்னு, கத்தி வேறு கொடுவாள் வேறு. கொடுவாள் தான் கொலைக்கருவி, கத்தி கொலைக்கருவி கிடையாது.
ஓ,
கிச்சனில் இருக்குல்ல அது பேர் கத்தி, அது கொலைக்கருவி கிடையாது. கொலைக்கருவிங்கிறது அதுக்குன்னே ப்ரிப்பேர்ட் ஆகுறது. மரம் வெட்டுற கத்தி கொலைக்கருவி கிடையாது. இப்படிலாம் நிறையா இருக்கு.
இதுல ஒண்ணு பண்ணாவே காலதாமதமாகும்.
மாறினாலே அதை பிடிச்சிக்கலாம், அந்த பாயிண்ட்டை பிடிச்சிடலாம். கத்தியால் கொலை செய்தாருன்னு சொல்கிறாருன்னா அதில் கொடுவாள்னு போட்டிருக்கோம். கோர்ட்டில் மார்க்கிங் டாக்குமெண்ட் ஒன்று காமிப்பாங்கல்ல, கொடுவாளை காமிப்பாங்க. இது வேற கத்தி வேறங்கய்யா, இவர் கேஸே பார்க்கல, ஐ விட்னஸே இல்லையே இவர் அப்படின்னு ஸ்டாண்ட் எடுக்கலாம். ரெண்டு டைப்பாக இருக்குது. அது வக்கீலோடைய டேலண்ட்டை பொறுத்தது விசாரணை. ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஸ்டைல் இருக்கும், ஒரு ஒரு அட்வொகேட்டுக்கு ஒரு ஸ்டைல், வே ஆஃப் அப்ரோச். இந்த கேஸை எப்படி நம்ம அணுகுறோம், அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா கொலை செஞ்சாங்களான்னு பார்க்குறது வழக்கறிஞர் வேலை அல்ல. இதுதான் சட்டமும் சொல்லிக் கொடுக்குது. அது உன் வேலையே இல்லை. நீ உன்கிட்ட வந்திருப்பவன் நிரபராதியாக நிரூபிக்க வேண்டிய பொறுப்பை நாம் ஏற்றிருக்கிறோம். நீதிபதி என்ன தீர்ப்பு சொல்கிறாரோ அதுதான். நம்ம நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்க போகிறதில்ல.
கண்டிப்பா.
ஒரு ஒரு விஷயமும் இருக்குது, சின்ன சின்ன விஷயம்லாம் இருக்குது. இறந்தவர் அன்னைக்கு வந்து என்ன கலர் சட்டை போட்டிருந்தாரு அப்படின்னு ஒரு கேள்வி ஆகி, ஏன்னா சட்டை வரையும் எங்கள் கோர்ட்டில் மடக்கி இருக்கும், ரத்த கரையோட சட்டை இருக்கும், கத்தி இருக்கும், கீழே இருந்த இந்த சிமெண்ட் கேராக்கு இருக்கும், என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே இருக்கும்,
ஓ, அன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் பயன்படுத்தின அத்தனை ப்ராப்பர்ட்டி அங்கே இருக்கும்.
அங்கே இருக்கும், அங்கே இருக்கும், மார்க் பண்ணப்பட்டிருக்கும். நீதிமன்றத்தில் மார்க் பண்ணிட்டு பத்திரமா இருக்கும், எல்லாமே
எந்த போஸ்ட்ல வெட்டி கிடந்தாரு அது உள்பட.
எல்லாமே இருக்கும். ஃபோட்டோஸ் இருக்கும், PM report இருக்குது, அங்கே வேறு என்னென்ன ஆயுதங்கள் கைப்பற்றினாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜு எல்லாமே அங்கே இருக்கும்.
நீங்க சொல்றத பார்த்தா அந்த வழக்கு ரொம்ப காலதாமதமாகவும் தோணுது சார். உண்மையா?
காலதாமதம் தோவாது. 28 பேர், 22 22
25 பேர்ல குண்டாசு.
25 பேருங்க, 25 மாதம் வச்சுக்கோங்க. 25 மாதம் 12 12 24, 2 வருஷத்தில் முடிக்கிறதா முடிக்கலாம். அதான் போலீஸோட இந்த வேகத்தை பொறுத்தது.
சார்ஜ் ஷீட்டை பொறுத்து,
சரசரன்னு விட்னஸ் ஏற்றுறாங்கன்னா என்ன பண்ண முடியும்? முன்னாடியெல்லாம் ஒரே விட்னஸ் தான் ஏற்றணும்னு சொல்லி நாங்கள்லாம் கட்சி பண்ணிட்டுருவோம். ஒரு மர்டர் கேஸில் ஒரு விட்னஸ் தான் ஏற்றணும், ரெண்டாவது விட்னஸ் ஏற்றாதீங்க, எங்களுக்கு டயர்டாகுது அப்படின்னு. இப்போ எல்லாம் அப்படி கிடையாது. 4 பேர்னா 4 பேர் விசாரிக்கிறாங்க கோர்ட்டு.
ஓ,
கோர்ட்டு பேர ஸ்டாண்டே மாற்றிட்டாங்க. நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம் 4 பேர் வந்துட்டாங்கல்ல, ஏற்று 4 பேரையும் விசாரிங்க. இல்லை கவுன்சிலுக்கு மத்தியானம் சாப்பாடு பிரேக் இருக்குது, சாப்பிட்டு வாங்க, ரெஸ்ட் எடுங்க, மறுபடியும் வந்து விசாரிங்க. வந்தால் வேஸ்ட் பண்ணாங்க சார், ஏற்று விசாரிங்க சார் கேஸை அப்படின்னு ரொம்ப விறுவிறுப்பாயிட்டாங்க கோர்ட்டு. முன்னாடியெல்லாம் நாங்கள் என்ன செய்வோம், ஒரு விட்னஸை விசாரிக்க முடியுங்க. நீங்கள் ஒரே நாளில் எப்படி 2-3 பேரை ஏற்றுனா மண்டை குடையுது அப்படின்னு. ஆனால் மண்டை குடைச்சல் ஆகிடும், அது வேறு விஷயம். அவ்வளோ எளிதில் வக்கீல் கேஸ் நடத்துறது. மர்டர் கேஸெல்லாம் நடத்தக்குள்ள ரொம்ப மனநோய் மாரி ஆகிடுதான், உண்மைதான், ரொம்ப பித்து பிடிச்ச மாரி ஆகிடும். 4 விட்னஸ்லாம் விசாரிக்க முடியும். இப்போ அதெல்லாம் ஏற்று விசாரி சார், திருள்ள ஒன்றா அலோவ் பண்ண முடியும், திருள்ள ஒன்றா மறுபடியும் விசாரிக்கிறதுக்கு அதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டோம், நீங்கள் விசாரிங்க அப்படின்றாங்க ஜட்ஜஸ்ஸே. சரியா அவங்க பகையை வாங்கிட்டுன்னு சொல்லிட்டு இதை போட்டு அடித்து விசாரித்து முடியலைன்னா கிராஸ் கண்டினியூஷன் சொல்லி அடுத்த வாட்டி விசாரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி மேக்கப் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதான் உண்மை.
ஓகே சார், ஆர்ம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றிங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.